வணக்கம். ஓம் அகத்திசாய நமக. இது வந்து மேஷ லக்னத்துக்கு சுக்கிர பகவான் எங்கே நிற்கிறாரோ அதுக்கான பலன் என்னன்றதை சொல்ல போகிறோம். பன்னெண்டு கட்டத்தில் எங்கே இருக்கணும். இப்போ நம்ம இந்த மாதிரி தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். எப்படி ஒரு ஒரு லக்னத்துக்கும் சூரியன் முதல் கொண்டு ஒம்பது கிரகங்கள் எங்கே நிற்குதோ அதுக்கான என்ன பலன் அப்படின்றத சொல்ல போகிறோம். இது ஒட்டுமொத்தமாக போடலை ஒரே வீடியோவாக. அப்படி போட்டால் இரநூறு முந்நூறு மணி நேரம் ஆகும். அவ்வளோ பெரிய வீடியோ நம்ம போட முடியாது. ரெண்டாவது அது உங்களால் பார்க்க முடியாது, அது உங்களுக்கு அவசியமும் கிடையாது. அதனால் என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்தை எடுத்துக்கிறோம். மேஷ லக்னத்துக்கு இந்த சூரியன் பன்னெண்டு இடத்துல எங்கே நிற்குதோ அதுக்கு நாங்கள் வீடியோ போட்டாச்சு. சந்திரனுக்கு அந்த மாதிரி பன்னெண்டு லக்னத்துக்கு வீடியோ போட்டாச்சு. செவ்வாய்க்கு போட்டோம், புதனுக்கு போட்டோம், குரு பகவானுக்கு போட்டோம். இப்போ சுக்கிர பகவானுக்கான வீடியோ இது மேஷ லக்னத்துக்கு தான் இப்போ போடுறோம். அடுத்தடுத்த ரிஷப ரிஷபலாம் அடுத்தடுத்த வீடியோஸ் இதில் பன்னெண்டு பாயிண்ட் போட போகிறோம். இது எந்த அடிப்படையில் நம்ம போடுறோம் அப்படின்னாக்கா, ஒரு ஜோசியர்கிட்ட போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பத்து அம்சங்களை ஆராய்ந்து பார்த்து பத்து ஆஸ்பெக்டில் வந்து ஜோசியத்தை ஆராய்ச்சி பார்த்து கிரகங்களை ஆராய்ந்து பண்ணி பலன் சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், இணைவு, பார்வை, சாரம், டிகிரி, யோகம், தோஷம், இந்த மாதிரி ஒரு பத்து வகையான அமைப்பெல்லாம் ஆராய்ந்து பார்த்து தான் பலன் சொல்லுவாங்க. இப்போ நாம் சொல்ல போகிறது முதல் டாப் த்ரீயில் இருக்கிறது, டாப் ஃபோரில் இருக்கிறத நம்ம பார்த்து சொல்ல போகிறோம். ஆட்சி உச்சம்ங்கிற ஒரு பலம், அப்புறமா ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகன், இந்த மூணு பலனும் இதில் சேர்ந்து வரும். ஸோ மொத்தம் நாலு விதமான பலன்கள் இதில் கலந்துருக்குன்றதுனால நான் சொல்ல போகிறது எவ்வளோ நம்பலாம் அப்படின்னா நிச்சயமாக நம்பலாம். உங்களோட சொந்த ஜாதகத்தில் மற்ற கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது இதனோட அளவு கூடும் அல்லது குறையும், அவ்வளோதான். ஆனால் பலன் நடக்காமல் போகாது. அளவு தான் மாறுபடும் மொழிய பலன் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் இப்போ நம்மளுடைய பலன் தொடங்குது. முதல்ல மேச லக்னம், லக்னத்துக்கு ஒன்றாவது வீடு, லக்னம்ன்றது ஒன்று, அதுலேயே சுக்கிரன் தான் என்ன அர்த்தம் அப்படின்னு இதை சொல்கிறதுக்கு முன்னாடி இவர் இந்த லக்னத்துக்கு என்னென்ன வேலைகளெல்லாம் செய்வார், எதுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிறார். ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி. ரெண்டுங்கிறது என்னன்னா தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண், பார்வை, இவைகளுக்கெல்லாம் உரியது இந்த ரெண்டாம் இடம். குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம், வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம், கல்விஸ்தானம்னு சொல்லுவோம். ஏழாம் இடம் திருமணஸ்தானம், வாழ்க்கை துணை அப்படிங்கிறத பற்றி சொல்லுவோம். உறவும் உறவு பற்றியும் சொல்கிறது, நட்பு, உறவு, இதெல்லாம். ஆக இதில் முக்கியமான விஷயங்களை நம்ம இதில் சொல்ல போகிறோம். இப்போ மொத்தமாக சொல்லிட்டோம். இதெல்லாம் கூடுமா குறையுமாங்கிறத கண்டினியூவாக வரப்போகுது. லக்னத்திலேயே சுக்கிர பகவான் இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா, ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் பணக்காரனாக இருக்கக்கூடிய அமைப்பு.
தனம், கல்வி, குடும்ப, வாக்கு, கண் பார்வைக்குரிய கிரகமானது லக்னத்தில் இருக்க சிறப்பு. ஏழாம் இடத்துக்குரிய கிரகமான சுக்கிர பகவான் லக்னத்தில் இருக்குது. அதனால் நல்ல விதமான கல்யாண வாழ்க்கையும் உறவு முறைகளும் நட்புகளும் சிறப்பாக இருக்கும். இவரை சுற்றி எப்பவுமே உறவு நட்பும் இருக்கும்னு அர்த்தம். இப்போ ஒன்றாம் இடத்துல சுபகிரகமாக சுக்கிரன் இருக்கார். அவரே இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா மேச லக்னத்துக்கு ஒன்றுல சுக்கிரன் இருக்கிறதுனால அடிப்படை தேவைகள்லாம் சூ சூப்பராக பூர்த்தி ஆகும். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், போக்குவரத்து வாகனம், தொலைபேசி சாதனம் போன்ற அடிப்படை தேவைகள் அற்புதமாக பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பும் இருக்கும்னு அர்த்தம். சுக சௌகரியமாக வாழக்கூடிய அமைப்புன்னு அர்த்தம். ஏன்னா இது சுக கிரகம், சுப கிரகம் குரு பகவானுங்கிற மாதிரி சுக கிரகம் சுக்கிர பகவான் சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் லக்னத்தில் இருக்கார். அதனால் சுகசா வாழக்கூடிய அமைப்பு உண்டாகும். இப்போ அந்த சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். மேச லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன ஆகும்? கல்வி ஸ்தானம் வலுப்பெற்றிருக்குன்னு அர்த்தம். அற்புதமான கல்வி, நல்ல குடும்பத்தில் பிறந்து தனக்கும் நல்ல குடும்பத்தை அமைச்சிக்கக்கூடிய அமைப்பு, சிறப்பான கண் பார்வை. அது மட்டும் இல்லாமல் கல்வி, ஆரம்ப கல்வின்ற ரெண்டாம் இடங்கிறது பத்தாவது வரைக்கும் ஆரம்ப கல்வி ரொம்ப சிறப்பாகவும், தனம் புழக்கங்கள் அற்புதமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆக தனம், கல்வி, குடும்ப, வாக்கு, கண் பார்வையெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஏழு கூடிய கிரகம் ரெண்டில் இருக்குது. உறவு ஸ்தானம், குடும்பத்தோட குடும்ப உறவுகளாக சீரும் சிறப்பமாக இருக்கும்னு அர்த்தம். இப்போது லக்னாதிபதி லக்னத்துக்குரிய சாரி மேச லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா லக்னத்துக்குரிய கிரகம் அல்லது ஏழு மற்றும் ரெண்டு கூடிய கிரகம் சுக்கிர பகவான் மூணில் இருக்கார். ரெண்டு கூடிய கிரகம் மூணில் இருக்கனால குடும்பம் வந்து கொஞ்சம் ஃபேமஸான குடும்பமாக இருக்கும். செலிபிரிட்டி குடும்பமாக கூட இருக்கலாம் சில பேருக்கு. குடும்பஸ்தானம் மூணில் பிரபலமான இடத்துல இருக்கிறதுனால இவங்க பிரபலமான குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் கலை ஆர்வங்கள் நிறைய இருக்கக்கூடிய அமைப்பு. கலை ஆர்வமோ அல்லது கலை ஈடுபாடோ கூட இருக்கலாம், அந்த மாதிரியே இருக்கும். ஆனால் ஏழாம் இடத்துக்குரிய கிரகமானது சுக்கிரன் மூணில் இருக்கிறது கலத்திர சம்பந்தப்பட்ட குறைபாடு இருக்கும் அல்லது காம சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் இருக்கும் அப்படின்னு ஒரு குறை இருக்குது. கலத்திரம்னா திருமணம், திருமண வாழ்க்கை அல்லது தாம்பத்திய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் கொஞ்சம் இருக்க வாய்ப்பு உண்டு. ஏழாம் இடம் மூணில் இருக்கிறது இனம் புரியாத குழப்பம் திருமண வாழ்க்கையிலன்னு அர்த்தம். அடுத்ததாக மூணுலேயே சுக்கிரன் இருக்கார் பாருங்க, அதனால வேற ஒரு பலன் இருக்கும்னாக்கா இளைய சகோதரம் இருக்க வாய்ப்பு உண்டு. அதில் சகோதரியா தங்கச்சி இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் உண்டுன்னு அர்த்தம். ஏன் வாய்ப்புன்னு சொல்கிறேன்னா மற்ற கிரகங்கள்லாம் பார்த்து தான் நம்ம முடிவாக சொல்லணும். இது வரைக்கும் சாதகமாக தான் இருக்குது. அடுத்ததாக மேசலக்னத்துக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன அர்த்தம்?
சொகுசான வீடு, மன, வாகனம் இவைகள் பெறக்கூடிய அமைப்பு. தாய்க்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, தாயால் நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. சாதாரண வண்டி பிடிக்காது, நல்ல வண்டி பிடிக்கும். சாதாரண வீடு பிடிக்காது, லக்ஸரியான வீடு பிடிக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு. ஆக அசையும் அசையா சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் நல்லா குவாலிட்டியான வண்டியும் குவாலிட்டியான வீடும் வாழ இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. மேல் படிப்பு உண்டு, பட்டப்படிப்பு உண்டுன்னு அர்த்தம். நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் பட்டப்படிப்பு இருக்க வாய்ப்பு உண்டு. ஆக மாத்ரு அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகங்கள் இருக்குது. அசையும் அசையா சொத்துக்கள் சாதகங்களுக்கு, சுக சௌகரியங்கள் நிச்சயம் இருக்குது. பட்டப்படிப்பு உண்டு. ஆக மேச லக்னத்துக்கு நாலில் சுக்கிரன் இருக்குது, அற்புதமான பலன்களை தரும்னு அர்த்தம். ஐந்தாம் இடத்துல வந்தால் என்ன ஆகும்? மேச லக்னத்துக்கு ஐந்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன ஆகும்? ரெண்டாவது படிப்பு பெறக்கூடிய அமைப்பு உண்டாகலாம். ரெண்டாவது பட்டப்படிப்பு அல்லது நாலு வருஷம் அஞ்சு வருஷம் டிகிரி படிக்கக்கூடிய அமைப்பு. அந்த வகையில் நல்லாயிருக்கும். பெண் பிள்ளைக்கு வாய்ப்பு உண்டு, பெண் குழந்தை அதுக்கு வாய்ப்பு. காதல் வசப்படக்கூடிய தன்மை, காதலித்தவரே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய தன்மை உண்டாகும். ஏழாம் இடம் அஞ்சில் வந்துருச்சு, அதனால் சொல்கிறேன். ஆனால் சூரியனை பொறுத்து தான் அதை மற்றதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். இது வரைக்கும் இந்த அமைப்பு மனதிற்கினிய திருமணம் அப்படிங்கிற வார்த்தையை வச்சுக்கலாம். அஞ்சில் குழந்தை இருக்குது, பெண் பிள்ளை இருக்கும், அதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. லக்னத்துக்கு அஞ்சில் சுக்கிரன் இருப்பது பெண் பிள்ளைக்கு அந்தஸ்து இருக்கு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்தஸ்து கட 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 கடன்னு ஒசந்து போகும். பதவி, அந்தஸ்து உயர்வு இவைகள்லாம் பெறலாம். லக்னாதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கார். இலகுவான வாழ்க்கை, சுமுத்தாக போகும் வாழ்க்கை அப்படி அர்த்தம். அதே லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருந்தால் என்ன அர்த்தம்? பல வகையான பிரச்சனைகள் உண்டாகும். குடும்பத்தில் பாதிப்பு, கண் பார்வையில் பாதிப்பு, வார்த்தைகளால் சண்டை, பொருளாதார சிக்கல், பொருளாதார சண்டை, வயிறு சம்பந்தப்பட்ட உபாதை, தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட உபாதை, திருமண வாழ்க்கை பாதிப்பு இவைகளெல்லாம் கொடுக்கும். மேசலக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருப்பது பெண்களால் பாதிப்பு, கணவரால் மனைவியால் பாதிப்பு, கணவனுக்கு மனைவியால், மனைவியால் கணவருக்கு பாதிப்பு, திருமண தோஷம் உண்டு, கல்யாண வாழ்க்கை பாதிப்படையும். மற்ற விஷயங்களும் சாதகமற்று இருந்தால் நிச்சயம் கோர்ட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு. ஏன்னா அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமாகவும் ஆகியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பப்பை, பெண்ணாக இருந்தால் கர்ப்பப்பை கோளாறு ஏற்படலாம். பல பேருக்கு ஆணும் பெண்ணு யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஸ்டோன்ஸ், கல் சேரக்கூடிய அமைப்பு இவைகளெல்லாம் கூட உண்டாகலாம்.
ஆக லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல, மேஷ லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருப்பவர்கள் நிச்சயம் ஜோசியரை பார்த்து உங்களோட பிரச்சனையெல்லாம் வருமுன் காப்பது நல்லது. அடுத்து சுக்கிரன், இந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல துலாமுன்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல இருக்காருன்னா மேஷ லக்னத்துக்கு ஏழு சுக்கிரன் தான் என்ன அர்த்தம்? காரக தத்துவம் என்னன்னா, காரகன் அதன் ஸ்தானத்தில் அமர்ந்தால் காரகன் நாஸ்தி ஆகும். அதாவது திருமண கிரகமான சுக்கிரன் திருமண ஸ்தானத்திலே அமைந்திருப்பதால் திருமண வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்படும்னு அர்த்தம் இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஆட்சி பெற்றிருக்கு. ஆட்சிங்கிற பலம் நன்மையை செய்யுன்ற அர்த்தம். ஸோ அதில் நிவர்த்தியும் இருக்கும். அதே நேரத்தில் சுக்கிரன் ரெண்டாம் ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்றால் அவர் பேர் மாளவிய யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு ராஜயோகம் ஏற்பட்டுரும். வரப்போகிற வாழ்க்கை துணையின் காரணமாக அமோகமான ராஜயோகம் ஏற்படக்கூடிய அமைப்பு, அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்டவங்களோட சம்மந்தம் ஏற்பட்டு வாழ்க்கை துணையாக அமையக்கூடிய அமைப்பு. ஆக ஏழு சுக்கிரன் குடும்ப விருத்தியாகவும் தனம், கல்வி, குடும்ப வாக்கு இவைகள்லாம் அமோகமாக இருக்கும். வாழ்க்கை துணையினால் சிறப்பான வாழ்க்கை துணை அமைஞ்சு அதனாலேயும் பொருளாதார சூழ்நிலையெல்லாம் எந்த வகையான சரிவும் இல்லாமல் ஓஹோன்னு இருக்கக்கூடிய அமைப்பு. ஆக மேசலக்னத்துக்கு ஏழு சுக்கிரன் இருந்தால் பாக்கியவான், அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை சொல்லலாம். எட்டில் வந்தால் மேச லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் தாம் பிறந்த குடும்பத்தில் ஏகப்பட்ட சிக்கல்கள், முடக்கங்கள், பிரிவுகள், தடைகள் உண்டு. பொருளாதார சிக்கல் உண்டு. கண் பார்வையிலும் வார்த்தைகளிலும் பாதிப்பு உண்டு. திருமண வாழ்க்கை கடுமையான பாதிப்பை தரும். திருமண வாழ்க்கைங்கிறது கடுமையான பாதிப்பு, உறவு முறைகளெல்லாம் பாதிப்பு, நண்பர்கள்லாம் தடைப்பட்டு போகக்கூடிய அமைப்பு, உறவுகள்லாம் கெட்டு போகக்கூடிய அமைப்பு. ஆக எட்டில் சுக்கிரன் இருப்பது நன்மையை தராது. உறவு, நட்பு, திருமண வாழ்க்கை, கல்வி, பொருளாதாரம் எல்லாத்துலேயும் சிக்கலை ஏற்படுத்தும். வாழ்க்கையில் சுகமே பார்க்க முடியாத அளவுக்கு தடைகள் உண்டாகும். ரொம்ப முக்கியமான கிரகம் அது சுக்கிரன், சுக கிரகம். அவர் போய் அஷ்டமத்தில் முடங்கி இருக்கிறதுனால இவ்வளோ பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. அடுத்தது மேஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன ஆகும்? சிறப்பு. யோகமான குடும்பத்தில் பிறந்து யோகமான குடும்பத்தை அமைச்சு கல்வி யோகம் இருக்கும், தன யோகம் இருக்கும், பேச்சு திறமை இருக்கும், வாழ்க்கை துணையினால் அமோகமான யோகம் உண்டு, உறவுகளால் அமோகமான யோகம், நண்பர்களால் நன்மை, சௌ பாக்கியமும் பெற்று வளமோடு வாழ்வார்கள். மேஷ லக்னத்தை சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல குரு இருப்பவர்கள் சௌ பாக்கியமும் உண்டு. அதே சுக்கிரன் பத்தில் இருந்தால் என்ன ஆகும்? மகரம் என்ற பத்தாம் இடத்திலே மேஷ லக்னத்துக்கு பத்திலே சுக்கிரன் இருந்தால் தனம் விருத்தி உண்டாகும், பொருளாதார சிக்கல் இருக்காது, நல்ல வருமானம், சுய வருமானம் கூட பெறலாம். ஆணோ பெண்ணோ சொந்தமாக சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அதிகம் அதிகம்.
உறவு முறைகள்லாம் பலமாக இருப்பாங்க. வண்டி வாகனங்கள் பெறக்கூடிய அமைப்பு, வீடு மன வாகனங்கள் பெற்று அதில் வருமானம் வரக்கூடிய அமைப்பு, நிலையான உத்தியோகம் பெறக்கூடிய அமைப்பு, இப்படி எண்ணற்ற நன்மைகள் உண்டு. ஆக மேஷ லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருப்பது கொடுத்து வச்சவன் தான். காரிய சித்தி நிறைய உண்டு. சதா காரிபன், எப்போ பார்த்தாலும் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான், வேலை இல்லாமல் இருக்க முடியாது. மேஷ லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல கும்பம் என்ற இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன அர்த்தம்? ஒரு பக்கம் ரொம்ப நன்மைகள் உண்டு. தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வையெல்லாம் அநேக லாபத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கும். திருமண வாழ்க்கையில் லாபமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். சொத்து பத்து வீடு மன வாகனங்கள்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட வகையில் பெற்று வாழக்கூடிய அமைப்பு. இவ்வளவும் இருந்தாலும் இன்னொரு சிக்கல் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்பு இருக்கவும் வாய்ப்பு உண்டு. அதாவது கல்யாண வாழ்க்கை பாதிப்படைஞ்சால், வேறு ஏதாவது காரணத்தால் பாதிப்படைஞ்சால் மறு திருமணத்துக்கான வாய்ப்பு உண்டு. தனக்கோ அல்லது தன்னோட வாழ்க்கை துணைக்கோ ரெண்டு தாரத்துக்கான வாய்ப்பு உண்டு. இதை அப்படியே மேலோட்டமே எடுத்துக்கணும், உடனே பயந்துடாதீங்க. மற்ற மற்ற ஆஸ்பெக்ட், மற்ற அம்சங்களெல்லாம் ஆராய்ந்து பார்த்து முடிவு செய்து கொள்ளுங்கள். அது ஒரு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. மேச லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன அர்த்தம்? திருமண வாழ்க்கை வீணாக போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குடும்ப பிரியறதுக்கான வாய்ப்பு உண்டு. பொருளாதார இழப்புக்கான வாய்ப்பு உண்டு. உறவு முறைகளெல்லாம் விட்டு விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. கல்வியினால் நஷ்ட செலவு, பயண அலைச்சல், துன்பம் உண்டு. திருமண வாழ்க்கையினால் காலவரையும் தனவரையும் பொருள் வரையும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆக இதுவும் நல்ல பலன் அல்ல. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.